சோசியல் ஒர்க்கர் பாலாஜி தம்பி, உங்களுக்கு இருபத்தி நாலு வயசு தானே எனக்கு தெரியல. ஆனாலும் ரொம்ப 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 நன்றி. நீங்கள் நீங்கள் வந்து ரொம்ப இருபத்தி நாலு வயசில் இவ்வளோ புண்ணியம் பண்ணுறீங்க, எனக்கு பொறாமையாக இருக்குது. அப்படியே வைகுண்டத்துக்கு பாதை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் எதையாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறப்போ ஒரு நாலஞ்சு பேர் இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து கவர்மெண்ட்டில் சொல்லியாவது செய்யலாம். ஆனால் எனக்கு ஒரு ஆறுதல் வந்து உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா பாருங்கள். ஒருத்தர் வந்து இந்த கண்ணாடி வந்து கண்ணாடி அரைச்சி தாலியில் கலந்துட்டாங்கன்னு சொன்ன அந்த பொம்பளை வந்து அதை நினச்சி பார்த்தா கோபம் வர்ற அளவுக்கு நீங்கள் அந்த பொம்பளையை அடிக்கும் போது மட்டும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அது கலந்து அந்த மாடு வந்து செத்தே போயிருந்தா கூட தயவு செஞ்சு இப்படி அடிக்காதீங்க விட்டுருங்கன்னு சொல்லியிருப்பீங்க. ஒரு பொம்பளை அப்படின்னு சொல்லி கூட பார்க்காம அந்த மாட்டு ஓனரோட பையன் வந்து குமியை வச்சு அடித்தார் பாருங்க. ஒரு கோல், பச்சை தென்னை மட்டை கோல் வந்து நீங்கள் டவுனில் இருக்கிறவங்க பார்த்துருக்குறீங்களா இல்லையா தெரில, பச்சை தென்னை மட்டை அங்கே பார்த்தீங்களா? அந்த கோல் எடுத்து குமியை வச்சு முது மேலே அடித்தார் பாருங்க. ஒரு பத்து அடி இருக்கும். ஒவ்வொரு அடியும் வந்து அது வந்து அந்த பொம்பளைக்கு அதுக்கப்புறம் ப்ளவுஸ்லாம் உடனே வீங்கி போச்சு. ப்ள ப்ளவுஸோ எதுவுமே அப்படி உடம்பே ஃபுல்லும் வீங்கிருச்சு. அந்த அளவுக்கு அடிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு வெறித்தனமாக யாரும் தடுக்கலை. தடுக்காமல் விட்ட உடனே அவர் வந்து அடி வந்து இப்படி தான் உளுந்துச்சுன்னு இல்லை. அதனால் அந்த ஒரு கஷ்டத்தை அவங்க பயங்கரமாக அனுபவிக்கிறாங்க. அந்த டைமில் வந்து இரக்கம் தானாக வந்துடுது. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும். எங்கள் ஊரில் வந்து ஒருத்தர் வந்து எப்போ பார்த்தாலும் தடியை கையில் வச்சுக்கிட்டு நாய் அடிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் இப்போ உயிரோடு இல்லை. அடித்து ஏன் அடிக்கிறாருன்னு அவருக்கும் தெரியாது, ஏன் அடி வாங்குறோன்னு அதுக்கும் தெரியாது. அவருக்கு வந்து அது ஒரு அலாதி பிரியம். அது வந்து எல்லாரும் சொன்னாலும் மாட்டை அடிக்கிறது, நாய் அடிக்கிறது, எதை வேணாலும் அவர் பொ அவர் பொறுத்த வரைக்கும் அடித்து துன்பப்படுத்தி அதில் சந்தோஷப்படணும். அவர் ஒரு தடவை ஒடுவந்தலை குடிச்சிட்டார். ஒடுவந்தலைன்னா என்னென்னா சாவறதுக்காக அரைச்சி குடிப்பாங்க, இல்லைன்னா வேவிச்சு குடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தலையை குடிச்சிட்டாரு. அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு டாக்டரு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது டாக்டரை வந்து திமிர் பிடிச்சி எட்டி உதச்சிட்டாரு. அந்த டாக்டர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஏதோ குளுக்கோஸில் கலந்து விட்டு உனக்கு அவ்வளோ திமிரான்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் கீழே போய் விழுந்து அவர் கை வந்து ஸ்லிப் ஆகிடுச்சு. அந்த வெறியில் அவர் என்ன பண்ணினார்னு சரியாக தெரியல. ஆனால் ஹாஸ்பிட்டலில் விட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து அனுப்பிச்சி விட்டார். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நரம்பெல்லாம் சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஜன்னி இழுக்கிற மாதிரி இழுத்து அந்த இழுத்த நரம்புங்க அப்படியே நின்று போச்சு. அது இந்த ஒடுவந்தலையில் தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாரு. டாக்டர் ஏதோ தப்பாக பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. அது சரியாக என்ன நடந்துச்சுன்னு தெரில. அந் அவர் வந்து தொண்ணூத்தஞ்சு கிலோ எடை இருந்தார். அப்படி காட்டெருமை மாதிரி இருப்பார். அவர் சாகும் போது முப்பது கிலோ எடை தான் இருந்தார். அந்த அளவுக்கு இதுதானா அவருன்னு யார் சொல்லி சத்தியம் பண்ணுனா கூட நம்ப மாட்டாங்க அந்த அளவுக்கு. அப்பயெல்லாம் வந்து பார்க்கும்போது நினைப்பேன், இவ்வளோ பெரிய தண்டனை கடவுளால் கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு. நாயை அடிக்கிற பிற உயிர்களை, வாயில்லாத ஜீவன்களை துன்பப்படுத்துகிற ஒவ்வொருத்தரும் தயவு செஞ்சு புரிஞ்சிக்கோங்க. கடவுள் வந்து ஒரு நாள் தடி எடுக்கிறாரு, அவர் எப்பவும் எடுக்கிறதில்ல. ஆனால் எடுக்கும்போது ஏன் அடிக்கிறோம், எதுக்கு அடிக்கிறோன்னு தெரியாமல் அடிச்சிடுறாரு. அவர் வந்து சாகும்போது முப்பது வயசு தான் இருக்கும், முப்பது கிலோ எடை தான் இருந்தார். முப்பது வயசுலாம் இல்லை, முப்பது கிலோ எடை இருந்தார். அவங்க அவருக்கு வந்து ஒரு பொண்ணு, எல்லாம் எல்லாம் நாசமாக போயிடுச்சு. அந்த குடும்பமே அழிஞ்சிருது. நான் அந்த மிலிட்ரிக்காரர் பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ அவங்க மிலிட்ரிக்காரருடைய பேத்திக்கு அந்த பத்திரிக்கையில் கூட நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப் வாட்ஸ்அப் இல்லை வாட்ஸ்அப் அனுப்புனா அந்த பேர் வந்து அந்த மிலிட்ரிக்காரருடைய பேர் வந்து அந்த பத்திரிகையிலேயே சுப்பிரமணியன் நான் போடல. அதை பற்றி நான் அப்போ விளக்கமாக சொல்லியிருந்தேன். ரொம்ப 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 வெறுத்துட்டாங்க எல்லாரும், ஊரே சேர்ந்து வெறுத்து அந்த ஜீவன்களை வந்து ஒரு ஜீவனாகவே இல்லாமல் அது ஒரு அது ஒரு காலகட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. ரொம்ப மரியாதை கொடுத்தவங்க கூட நாய் அடிக்கிறாங்கங்கிறதுக்காக அவங்க ஒதுக்குறது இல்லை, அவங்க நிலைமையே அந்த அளவுக்கு ஆகிடுது. இந்த இந்த நாய் அடித்து ஒடுந்தலை குடித்தவரும் அப்படி தான். கடைசியாலாம் அவர் வந்து எப்படி அவர் குளிக்க வைப்பாங்க தெரியுங்களா? கட்டிலோடு தூக்கிட்டு வந்து வெளியில் வைப்பாங்க. சோப்பு தண்ணியை கரைச்சி விட்டு டப்பாவில் கரைச்சி விட்டு மேலே ஊற்றுவாங்க. அப்புறம் நல்ல தண்ணி எடுத்து ரெண்டு டப்பா மேலே ஊற்றிடுவாங்க. அப்படியே கட்டில் மேலேயே விட்டுருவாங்க. அது கட்டிலோடு சேர்ந்து அந்த மனுஷனும் காய்வார் வெயிலில். பாவம்னா அவ்வளோ பாவமாக இருக்கும். நான்லாம் வந்து நாய் லவ் பண்ணுறேன்னா, மனுஷனை பார்த்து இறக்கப்படுறேன்னானே எனக்கே தெரியாது இவ்வளோ கொடுமையான்னு சொல்லிட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒன்று கூட்டிருந்தாலும் சரி, என்ன பண்ணியிருந்தாலும் சரி, அவருக்குன்னு ஒரு இது இருக்கும். அது அப்படியே பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது தான். அப்படியே எடுத்ததும் நெருப்பு வச்சு இந்தான பெட்ரோல் ஊற்றி எரிச்சுவிட்டு, வசதியெல்லாம் இருந்தது, ஆனால் யாரும் பார்க்கல. அப்படியே பார்த்தீங்கன்னா சோறு கரைச்சி வாயை தொ திறக்க சொல்லி ஊற்றுனாங்க அப்படின்னா அவர் அப்படியே முழுங்கிக்கணும், அவ்வளோதான். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நேரத்தை சாப்பாடு தான் அவருக்கு கொடுப்பாங்க. அப்படியே வாயை திறந்து வா நல்லா குடிப்பார். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் சாப்பாடு கரைச்சி ஊற்றுனாங்கன்னா கூட அப்படியே குடிப்பார். போண்டா வேணும்னு கேட்டாலும் தண்ணியில் போட்டு கரைச்சி ஊற்றிடுவாங்க. எது ஒன்றுமே தண்ணியில் போட்டு கரைச்சி அப்படியே வாயை திறக்க சொல்லி ஊற்றுனாங்கன்னா பாவமாக இருக்கும். உண்மையில் சொல்கிறேன், கண்ணு தண்ணி வடிச்சிருக்கிறனாலும் அப்படியே வாய் அப்படியே முழுங்கும் பாருங்க. எந்த நாய்க்குமே உண்மையில் அந்த நிலமை வந்திருக்காது. உண்மை அதுதான், எந்த நாய்க்குமே அந்த நிலமை வந்திருக்காது. ஆனால் அந்த மனுஷனுக்கு அந்த நிலமை வந்தது. அவ்வளோ கஷ்டப்பட்டுறாங்க. தயவு செஞ்சு நாய் அடிக்கிறவங்க, நாய் வெறுக்கிறவங்களாம் ஒரு நிமிஷம் உங்களை மாதிரி இருக்கிறவங்க அவங்க எப்படி செத்தாங்கன்னு மட்டும் ஒரு சர்வே எடுங்க. எத்தனையோ பண்ணுறீங்க, ஒரு சர்வே எடுங்க, உங்களுக்கு நிச்சயமாக அது புரியும். ஏன்னா ஏன்னு தெரில, காலபைரவரா அல்லது வேறு யாராவது ஒரு கடவுள் அதுக்குன்னே கணக்கு எழுதி வச்சு பழி வாங்குறாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் பழி வாங்குறாங்கங்கிறது மட்டும் உண்மை. அது நான் கண்கூடாக பார்த்து, ஓ இவங்களுக்கு தண்டனை இருக்கிறது உண்மை தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதல், ஒரு சந்தோஷம், எப்படி நீ மாட்ட போகிறங்கிற ஒரு நிம்மதி. அதனால் நான்லாம் அப்படியே வாழ்ந்துட்டுருக்கிறேன். நன்றி தம்பி, பாலாஜி தம்பி, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.